ஓம் நம சிவாய. நம் வாழ்வில் ஏற்படும் தடைகள் நீங்கி நாம் நினைத்த காரியம் கைகூட பிரதோஷ காலத்தில் பாட வேண்டிய நந்தி எம்பெருமான் பாடல். நந்தி இது நந்தி இது நாட்டமுள்ள நந்தி இது, நந்தனுக்கு நலம் புரிந்த நலமான நந்தி இது, செந்தூர பொட்டு வைத்து சிலிர்த்து வரும் நந்தி இது, சிந்தையில் நினைப்பவர்க்கு செல்வம் தரும் நந்தி இது. நந்தி இது நந்தி இது நாட்டமுள்ள நந்தி இது, நந்தனுக்கு நலம் புரிந்த நலமான நந்தி இது. தில்லையில் நடனமாடும் திவ்யநாதன் நந்தி இது, எல்லையில்லா இன்பம் தரும் எம்பெருமான் நந்தி இது. ஒற்றை மாட்டோடு இன்னும் உலகநாதன் நந்தி இது, வெற்றி மேல் வெற்றி தரும் வேந்தன் நகர் நந்தி இது. நந்தி இது நந்தி இது நாட்டமுள்ள நந்தி இது, நந்தனுக்கு நலம் புரிந்த நலமான நந்தி இது. பச்சை கிளி பார்வதியால் பவனி வரும் நந்தி இது, பார்ப்பவர்க்கு பலன் கொடுக்கும் பட்சமுள்ள நந்தி இது. சங்கம் முழங்க வரும் சங்கரனின் நந்தி இது, எங்கும் புகழ் மணக்கும் எழிலான நந்தி இது. நந்தி இது நந்தி இது நாட்டமுள்ள நந்தி இது, நந்தனுக்கு நலம் புரிந்த நலமான நந்தி இது. கொற்றவன் வளர்த்து வந்த கொடும்பாலூர் நந்தி இது, நட்டவர் பாக்கியத்தால் நமக்கு வந்த நந்தி இது. நெய்யிலே குளித்து வரும் நேர்மையுள்ள நந்தி இது, ஈயெறும்பு அணுகாமல் இறைவன் வரும் நந்தி இது. நந்தி இது நந்தி இது நாட்டமுள்ள நந்தி இது, நந்தனுக்கு நலம் புரிந்த நலமான நந்தி இது. வானவர் தானவரும் வணங்குகின்ற நந்தி இது, காணவரும் அடியவர்க்கும் கருணை காட்டும் நந்தி இது. உலகத்தார் போற்றுகின்ற உத்தமனின் நந்தி இது, நகரத்தை வளர்த்து வரும் நான்மறையின் நந்தி இது. நந்தி இது நந்தி இது நாட்டமுள்ள நந்தி இது, நந்தனுக்கு நலம் புரிந்த நலமான நந்தி இது. நந்தி எம்பெருமானே சரணம் சரணம்.